உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு ரூபாய் 20 லட்சம் இழப்பீடு வழங்கும் விஜய். கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் உட்பட 3 பேர் மீது கரூர் காவல்துறையினர் வழக்குப்பதிவு செய்துள்ளனர். இந்த துயர சம்பவம் குறித்து இரங்கல் தெரிவித்த விஜய், உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு 20 லட்சம் இழப்பீடு அறிவித்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்த சம்பவம் தொடர்பாக கரூர் டவுன் காவல்துறையினர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் மதியழகன் மீது பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அத்துடன் பொதுச் செயலர் ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகிய 2 பேரையும் வழக்கில் சேர்த்து விசாரித்து வருகின்றனர். குறித்த சம்பவத்தையடுத்து கட்சியின் அங்கீகாரத்தை இரத்து செய்வதோடு இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என நீதிமன்றத்துக்கு மதுரை மானகிரியைச் சேர்ந்த சட்டத்தரணியொருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். ஆளவந்தான்பட்டியைச் சேர்ந்த சட்டத்தரணியொருவரும் கரூர் துயர சம்பவத்துக்கு காரணமாக நடிகர் விஜய் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது உரிய சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து எந்தவித பாரபட்சமுமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இணையவழியினூடாகவும் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.